அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழ் இலக்கியத்திற்கு வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவு தலைப்பு பார்த்திங்கன்னா ஒன்பதாவது தலைப்பாக, மொத்தம் பத்து தலைப்பு இருக்கும். ஒன்பதாவது தலைப்பாக நாட்டுப்புற பாட்டு சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள் என்னங்கிறத புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து பார்த்துடலாம். கண்மணியே கண்ணுறங்கு, இது ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. தாள் என்பதன் பொருள் நாக்கு. தாளாட்டு எவ்வாறு பிரியும்? தாள் கூட்டல் ஆட்டு என பிரிக்கப்படும். தாளாட்டு எந்த மொழி இலக்கியங்களில் ஒன்று? அதாவது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று தான் தாளாட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலோடு விளையாடு, இது ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. உழைக்கும் மக்களின் களைப்பை போக்கும் பாடல் என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற பாடல்களை எவ்வாறு அழைப்பர்? வாய்மொழி இலக்கியம் என அழைப்பர். நாட்டுப்புற இயலாய்வு என்ற நூலை தொகுத்தவர் சு சக்திவேல் ஆவார். நாட்டுப்புற பாட்டில் எத்தனை வகையான பாடல்கள் உள்ளன? தொழில் பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், விளையாட்டு பாடல்கள் என பல வகையான பாடல்கள் நாட்டுப்புற பாட்டில் உள்ளன. இதில் கடலோடு விளையாடல மீனவர்களுக்கு இந்த பாடலே அப்படித்தான் இருக்கும். விண்மீன்கள் விளக்குகளாக உள்ளன. கடலலை தோழன், விரிந்த கடல் பள்ளிக்கூடம் போன்று உள்ளது. மேகம் குடை போன்று உள்ளது. மணல் பஞ்சுமெத்தை, புயல் ஊஞ்சல், கதிரவன் சுடர் மேற்கூரை, மின்னல் அடிப்படை பாடம், முழுநிலவு கண்ணாடி, இடி காணும் கூத்து, பனிமூட்டம் மீனவர்களுக்கு போர்வை போன்றுள்ளது, கட்டுமரம் வீடு, மீன்கள் செல்வம், நீச்சல்ங்கிறது தவமாக உள்ளது. இதான் வந்து கடலோடு விளையாடு பாடல் மீனவர்களுக்கு என்னவாக உள்ளதுன்னு அந்த பாடலே இருக்கும். அடுத்தது பாஞ்சை வளம் கவிதை, இது ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடலை இயற்றியவர் நா வானமாமலையாவார். சூரன் என்பதன் பொருள் வீரன், விஸ்தாரம் என்பதன் பொருள் பெரும் பரப்பு, வாரணம் என்பதன் பொருள் யானை, சிங்காதம் சிங்காரம் என்பதன் பொருள் அழகு, கமுகு என்பதன் பொருள் பாக்கு. கட்டபொம்மன் ஆட்சி செய்த பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி ஆகும். ஊர்வலத்தின் முன்னால் எது அசைந்து வந்தது? அதாவது வாரணம் யானை அசைந்து வந்தது. பாஞ்சாலங்குறிச்சியில் எது நாயை விரட்டிவிடும்? முயல் வந்து நாயை விரட்டிவிடும். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடி வீடு தான் மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுகிறது. அடுத்தது பொக்கிசம் அப்படின்னா செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகை குறிக்கும்.
வயலும் வாழ்வும் கவிதை ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. நாட்டுப்புற பாடலை எவ்வாறு அழைப்பர்? வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடல்களை தொகுத்தவர் கி. வா. ஜெகநாதன் ஆவார். கி. வா. ஜெகநாதன் தொகுத்த நாட்டுப்புற பாடலின் பெயர் பார்த்தீங்கன்னா மலையருவி. போரடித்தல் என்றால் என்ன? நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். நாற்று என்ன? நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிரறுத்தல், களை பறித்தல் என்பது பொருத்துக. கோணக்காத்து பாட்டு கவிதை இது எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. பஞ்ச கும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் சேராசு. காத்து நொண்டி சிந்து என்ற நூலை இயற்றியவர் வெங்கம்பூர் சாமிநாதன். நாட்டில் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை புலவர்கள் எவ்வாறு பாடினர்? கும்மி பாடல்களாக. கோணக்காத்து பாட்டு என்ற கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? காத்து நொண்டி சிந்து. இந்த பாடலில் எந்த ஊரில் தென்னம்பிள்ளைகள் அழிந்தன என்று கூறப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா வாங்கல் என்ற பகுதியில் உள்ள தென்னம்பிள்ளைகள் அழிந்தன. சேகரம் என்பதன் பொருள் கூட்டம். கெடிகலங்கி என்பதன் பொருள் மிக வருந்தி. எந்த ஊரில் உள்ள பருத்தி செடிகள் சிதைந்தன? காங்கேயம். காலன் என்பதன் பொருள் யமன். எந்த நாட்டில் உள்ள மரங்கள் சின்னாபின்னமாகின? தொண்டை மாநாடு. விண்ணம் என்பதன் பொருள் சேதம். சம்பிரமுடன் என்பதன் பொருள் முறையாக. புயல் எந்த இடம் முதல் எந்த இடம் வரை அடித்தது? ஆற்காடு முதல் மைசூர் வரை அடித்தது. கொல்லிமலையில் யார் வாழ்ந்தார்கள்? சித்தர்கள். எந்த ஊரில் ஆடுகள் இறந்ததாக புலவர் கூறுகிறார்? தெத்துக்காடு காளப்பநாயக்கன்பட்டி. இப்பாடலில் புலவர் எந்த கடலை கடவுளை காக்குமாறு வேண்டுகிறார்? முருகன். வானில் எது தோன்றினால் மழை பொழியும்? முகில். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் எதை ஓட்டிவிடும்? அதாவது யமனை, காலனை ஓட்டிவிடும். மலைச்சோறு கவிதை இது எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. மலைச்சோறு பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலிலுள்ள கொங்கு நாடு மலைச்சோற்று வழிபாடு என்ற கட்டுரை நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் ஆ கௌரனாவார். கொடும் பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நடக்கும் நிகழ்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா மலைச்சோற்று நோன்பு ஆகும். கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் என்ன? கனத்த மழைனா அது பெருமழையை குறிக்கும். பஞ்சகாலங்களில் மக்கள் வீடு வீடாக சென்று எதனை வாங்குவர்? உப்பில்லா சோற்றை பானையில் வாங்குவர். அடுத்தது நான்மாடக்கூடல் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. மதுரையை சிறப்பித்து கூறும் நூல்களில் முதன்மையானது மதுரைக்கார மதுரை காஞ்சி.
மத் பத்துப்பாட்டு ஆராய்ச்சி நூலின் ஆசிரியர் மா ராசமாணிக்கனார் ஆவார். மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. புரிசை என்பதன் பொருள் மதில், ஓவு என்பதன் பொருள் ஓவியம். அடுத்தது சித்தர் உலகம் பதினோராம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து. சமயத்தில் இருக்கும் தேவையற்ற சடங்குகளை விரும்பாதவர்கள் சித்தர்கள். நிறைமொழி மாந்தர் என்று போற்றப்படுபவர்களும் சித்தர்களாவார். நிறைமொழி மாந்தர் என்று எந்த நூல்களில் சித்தர் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன? திருக்குறள், தொல்காப்பியம். பிறப்பறுத்தவர்கள் யார்? சித்தர்கள். சித்தன் என்னும் சொல் எந்த நூலில் காணப்படுகிறது? சிலப்பதிகாரம் நாடுகாண் காதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சித்தர்கள் என்ற சொல்லுக்கு பொருள் நிறைவடைந்தவர்கள். தமிழில் சித்து என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? மனம், கருத்து, ஆன்மா இவற்றை குறிக்கும். சித்தர்கள் கொள்கையாது? யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமே. தமிழ் பேரகராதியின்படி சித்தி என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? வெற்றி, மெய்யறிதல், காரியம் கைகூடல். சித்தர்களின் ஆதி சித்தரர் யார்? திருமூலர். இவர் வந்து ஐந்து மற்றும் அல்லது ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கருதப்படுகிறார். சித்தர்களில் கலகக்காரர் என கருதப்படுபவர் சிவவாக்கியர். சிவவாக்கியாரின் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என்றவர் பாரதியார் ஆவார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றவர் திருமூலர். ஒன்றென்றிரு தெய்வம் ஒன்றென்றிரு என்று பாடியவர் பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் ஆவார். நாணத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை என்ற வரி இடம்பெற்ற நூல் திருமந்திரம். வீடு பேறு என்பது பொருள் பார்த்தீங்கன்னா தன்னை அறிதல். தன்னை அறிவதற்கு எது ஒழிய வேண்டும்? நான் என்னும் அகங்காரம் ஒழிய வேண்டும். நாடொணாத அமிர்தமுண்டு நான் அழிந்த நின்ற நாள் என்ற வரியை கூறியவர் சிவவாக்கியர். சித்தர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று கூறியவர் அறிஞர் ஆ கைலாசபதி. சாதி பிரிவினில் தீயை மூட்டுவோம் என்று பாடியவர் பாம்பாட்டி சித்தர். சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ என்றவர் சிவவாக்கியர் ஆவார். சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் என்றவர் பத்திரகிரியார் ஆவார். அட்டமா சித்திகள் அந்த எட்டு சித்திகள். அனிமா அப்படின்னா அணுவை போல் சிரித்து நிற்கும் ஆற்றல். மகிமா வரையறையற்று விரிந்து படரும் ஆற்றல். லகிமா காற்றில் மிதக்கும் ஆற்றல். கரிமா எங்கும் பறந்திருக்கும் ஆற்றல். பிராகாமியம் இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். ஈசத்துவம் படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். வசித்துவம் உலகப் படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல். காமா வசாத்துவம் அப்படிங்கிறது விரும்பியதை முடிக்கும் ஆற்றலாகும்.
அட்டமா சித்திகள் அந்த எட்டு சித்திகள் இருக்கு. உடம்பை பற்றி திருமந்திரத்தின் புகழ்பெற்ற வரிகள் என்ன? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் என்றதாகும். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் என்று வரியை பாடியது கடுவெளி சித்தர். சித்தர் மொழி என்ன? அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டமாகும். எந்த சொற்கள் சித்தர் பாடல்களில் குவிந்து காணப்படுகின்றன? குறியீட்டு சொற்கள். சித்தர் பாடல்களை யார் அறிந்து கொள்ள முடியும்? யோகம், தந்திரம், மருத்துவம். சித்தர் பாடிய பல துறைகள் யாவை? மருத்துவம், மந்திரம், ரசாவாதம், யோகம், நாணம் போன்ற துறைகளில் இருந்தனர். மாங்காய்ப்பால் என்னும் சொல் எதை குறிக்கும்? குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறும் நிலைதான், அதற்கு பெயர்தான் மாங்காய்ப்பால் என்பதாகும். நாதர் முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே அங்கு நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே என்று பாடியவர் வள்ளலார். அடுத்தது தேயிலை தோட்டப்பாட்டு கவிதை, பனிரெண்டாம் வகுப்பு புதிய புத்தகம். இக்கவிதை யாரை பற்றியது? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர் குடியேற்ற நாடுகளில் தமிழர்கள் தேயிலை தோட்ட தொழிலாளி மற்றும் கரும்பு தோட்ட தொழிலாளிகளாக புலம்பெயர்ந்த பட்ட துன்பம் பற்றியதான் இந்த தேயிலை தோட்ட பாட்டு. இந்த கும்மி பாட்டு எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? பாரத மக்களின் பரிதாப சிந்து என்ற தேயிலை தோட்ட பாட்டு நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. மக்கள் வாழ்வில் ஏற்படும் தாக்கங்களை எதன் மூலம் வெளிப்படுத்தினர்? பாடல்கள், கதைப்பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தினர். மக்களின் இந்த வகையான இலக்கண நூல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? வெகுசன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், காலன அரையனா பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெருப்பாடல்கள் என அழைக்கப்பட்டன. ஆறாரோ ஆரிராரோ இது ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து. நாட்டுப்புற பாடல் என்றால் என்ன? தாளில் எழுதாமல் பிறர் பாடுவதை கேட்டு பாடுவது நாட்டுப்புற பாடல். எழுதப்படாத வாய்வழியாக பரவு பரவுகிற கதைகள் வாய்மொழி இலக்கியம் என அழைக்கப்பட்டன. நாட்டுப்புற பாடல்களின் வகை ஏழு வகை. தாலாட்டு, விளையாட்டு, ஒப்பாரி, சடங்கு, கொண்டாட்டம், வழிபாட்டு மற்றும் தொழிற்பாடல்கள் என ஏழு வகை உள்ளன. நாட்டுப்புற பாடல் யார் யாருக்காக? தாலாட்டு பிறந்த குழந்தைக்காக, விளையாட்டு வளர்ந்த குழந்தை, ஒப்பாரி இவருக்கு எவரும் ஒப்பார் எவரும் இலர், சடங்கு சடங்குகளில் பாடுவது, கொண்டாட்டம் திருவிழா கல்யாணம் போன்ற விழாக்களில் பாடுவது, வழிபாட்டு கோயிலில் பாடுவது, தொழிற்பாடல்கள் வேலை செய்யும் பொழுது பாடுவது. சித்தர் பாடல் ஆறாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம். வைதாரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்ற வரியை கூறியவர் கடுவெளி சித்தர்.
பாம்பினை பற்றி ஆட்டாதே உன்றன் பத்தினி மார்களை பழித்து காட்டாதே என்ற வரியை கூறியவர் கடுவெளி சித்தர். பிறருக்கு துன்பம் தரும் செயல்களை செய்யாதே, கல்லெறிந்து பறவைகளை துன்புறுத்தாதே என்று கூறியவர் கடுவெளி சித்தர். வெய்ய வினை என்பதன் பொருள் துன்பம் தரும் செயல். புகழ் ஒண்ணாதே என்பதன் பொருள் செல்லாதே. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். அவங்கள பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகணி சித்தர் என்பன எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன வகை பெயர்கள்? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காரண பெயர்களாகும். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். எளிய சொற்களில் அறிவுரைகளை சொன்ன சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தராவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம நாட்டுப்புற பாடல், சித்தர் பாடல் தொடர்பான ஒன்பதாவது தலைப்பு பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.